Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடர்கதையின் பதினேழாம் பகுதியை கேட்க உள்ளோம். அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லாரும் இந்த கதையை ஆதரவு தெரிவிச்சிட்டு வரீங்க. நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பேர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ரீட் பண்ண சொன்னாங்க. சாரி, நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இந்த பதிவிலிருந்து நான் கொஞ்சம் ஸ்லோவாக ரீட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வேறு ஏதாவது கதைகள் நீங்கள் கேட்க விரும்பினால் தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுவும் கூடிய விரைவில் எங்களோட சேனலில் பதிவேற்றோம். ஓகேங்களா? இப்போ கதைக்குள்ளே போகலாம். மகிழன், உன்னிடம் இன்னொரு விஷயம் கூறவா என கேட்டு தருணியை அதிர வைத்திருந்தான். என் என்னது என்று தடுமாறி கேட்டவளுக்கு அதிரடியான சிரிப்பே பதிலாய் கிடைத்தது. அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன். இனி ஒரு முறை வதனி கிட்ட ஏதாவது அவள் இன்செக்யூரா ஃபீல் பண்ற மாதிரி பேசி இருந்த அப்படின்னா அப்ப சொல்லுவேன். கேட்டுட்டு நீயே சூசைட் பண்ணிக்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்பவும் என் மனைவிய நல்லா பார்த்துட்டன்ற ஒரே ஒரு எண்ணம் என் மனசுல இருக்கிறதால மட்டும்தான் நீ தப்பிச்சிருக்க. நெருப்போடு எப்போதும் விளையாடக்கூடாது தருணி என்று இணைப்பை துண்டித்தான். தருணி வியர்த்து விறுவிறுத்து அமர்ந்திருந்தாள். மகேன் என அவனை அழைத்திட, சொல்லு தருணி என்றான் மகேந்திரன். என்னை உங்களுக்கு அலைன்ஸ் பார்த்தது யாரு என்று தவிக்கும் மனதோடு கேட்க, அண்ணன் தான் என்று அவளை அதிர வைத்தான். ஏன் உங்க அப்பா அம்மா இருக்கும்போது அவர் ஏன் பொண்ணு பார்த்தா என கேட்க, ஏன்னா என்ன சொல்றது, என் அண்ணன் தேர்வு செஞ்சா அது சரியா இருக்கும்னு நாங்க எல்லாரும் நம்புறோம், அதனால தான் என்றான் இலகுவாக. சுயமா எந்த முடிவும் எடுக்க மாட்டீங்களா? எல்லாம் உங்க அண்ணன் தானா என மனதில் மூண்ட எரிச்சலில் கேட்க, சுயமா எப்போ முடிவெடுக்கணுமோ அதை நான் சரியா செய்வேன். அவர் பேச்ச கேட்கறதால உனக்கு என்ன பிரச்சனை என்றான் கோபத்தில். எனக்கு என்னவா? அவர் என்னை என்ன நினைச்சிட்டு இருக்கார்? உங்க வீட்டு வேலைக்காரினா என்று கூச்சல் போட, இப்ப எதுக்கு கத்தி கூச்சல் போடுற தருணி, அமைதியா பேசு என்றான் பொறுமை இழந்து. உங்க அண்ணா எனக்கு ஆர்டர் போடுறார், என் தங்கச்சி கூட பேசக்கூடாதுன்னு. அவர் ஏன் சொல்றாரு என்றாள் ஆத்திரமாக. ஏன்னா அவங்க அவரோட ஒய்ஃப், அது மட்டும் இல்லாம அவங்க உன் தங்க கிடையாது, அக்கா. தென் அவர் ஒய்ஃப் கூட யார் பேசணும் பேசக்கூடாதுன்னு அவங்க ரெண்டு பேரும் தான் டிசைட் பண்ணணும், நானும் நீயோ இல்லை என்றவன், அவர் பேசக்கூடாதுன்னு சொல்றாருன்னா அப்போ அந்த அளவுக்கு ஏதோ நடந்திருக்கு அப்படிதானே? நேத்து நடந்த சண்டைக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே என்று கூர்மையாக அவளை பார்த்தபடி கேட்க, விஷயம் விபரீதமாக தன் பக்கம் திரும்புவதை உணர்ந்தவள் உடனேயே பேச்சை மாற்றினாள். அதெல்லாம் எதுவும் இல்ல, அவர் அதிகாரமா பேசுறது எனக்கு பிடிக்கல, அதான் சொன்னேன் என்பதோடு முடித்து கொண்டாள். முதல் நாள் வதனியிடம் பேசியதெல்லாம் நினைவில் வந்து சென்றது அவளுக்கு. வதனி மகிழனின் உடைகளை மடித்து வைத்துக் கொண்டிருந்தாள். பிரகா, என்ன செய்யற என்றபடி வந்த தருணியை முகமலர வரவேற்றவள், சும்மாதான் தருணிக்கா, துணி மடிக்கிறேன், உட்காருங்க, இருங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன் என்று எழுந்தாள். அதெல்லாம் வேண்டாம், உட்காரு என்ற தருணி அறையை சுற்றி பார்வையை சுழற்றினாள். மணமக்களாய் மகிழனும் வதனியும் எடுத்துக்கொண்ட புகைப்படம் அழகாய் ஜொலித்தது சுவற்றில். ஓ ஓ மாமா லேப்டாப் எல்லாம் யூஸ் பண்ணுவாரா? விவசாயம் மட்டும்தான் தெரியும் நினைச்சேன் என பேச்சை துவங்கினாள் தருணி. நவீன ரக மடிக்கணினியாக இருக்கவே மனதினுள் வியந்து போனாள் அவள். ம் ஆமாக்கா, பிஹெச்டி பண்றாங்கல்ல, அதுக்காக வச்சிருக்காங்க என்றாள் வதனி. பிஹெச்டியா என குழப்பத்துடன் கேட்க, ஆமாக்கா, அக்ரி சம்பந்தப்பட்ட படிப்பு தான் படிக்கிறாங்க, அவங்க மும்பை ஐஐடியில படிச்சவங்க, அங்கதான் பிஹெச்டியும் பண்றாங்க என்றாள் அலட்டி கொள்ளாம. இவ்வளவு திறமையானவனா? வியந்தே போனாள் தருணி. அப்போதுதான் அங்கிருந்த கண்ணாடி அலமாரியில் இருந்த புத்தகங்களை கவனித்தாள். அத்தனையும் அறிவியல் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் தான். நாவல் படிக்கும் பழக்கம் கூட இருக்கும் என்பதை அவன் வைத்திருந்த பொன்னியின் செல்வன் வேல்பாரி படமிட்டு காட்டியது. அப்படியே அடுத்த பக்கம் பார்வையை சுழற்ற ரிம்லெஸ் கண்ணாடி அணிந்து ஃபார்மல் உடையில் கைகளை பேண்ட் பாக்கெட்டில் விட்டவாறு பக்கவாட்டில் நின்று போஸ் கொடுத்திருந்தான். நிச்சயம் பத்தொன்பது இருபது வயதில் எடுத்த புகைப்படமாக இருக்கக்கூடும். இப்போது உள்ள மகிழன் கட்டை மீசை வைத்து கண்ணாடி இல்லாமல் விரைப்பா இருக்கிறானே. உம் உன் வீட்டுக்காரர் செம ஸ்மார்ட் போல பிரகா என்று உதடு பிதுக்கியவள், ஆனா அவருக்கு கொஞ்சம் கூட பொருத்தமில்லாத உன்னை இப்படி அவசர கல்யாணம் பண்ண வேண்டியதா போயிடுச்சே என்று உச்சு கொட்டினாள். அதுவரை புன்னகைத்து இருந்த வதனியின் முகம் அதை தொலைத்து வாடி போனது. சாரி பிரகா, நான் இப்படி சொல்லக்கூடாதுதான், ஆனா மனசே கேட்கலப்போ. உனக்கே தெரியும் நீ எப்படி இருக்கேன்னு, நீ ஏன் யோசிச்சு பாரேன், அவருக்கு நீ இணையானவளான்னு. எனக்கு தெரிஞ்சு வேற வழி இல்லாம உன் கழுத்தில் தாலி கட்டி இருப்பார். உன் கூட அவர் சந்தோஷமாவா இருக்கார் என்றாள் சற்று ஏளனமாக. இல்லக்கா, என்ன அவர் நல்லா பாத்துக்கிறார் என்றாள் வதனி வெள்ளந்தியாய். அது உன் மேல வந்த பரிதாபமா இருக்கும் பிரகா, தாலி கட்டிட்டோம் வேற வழி இல்லைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருப்பார். மனதை தொட்டு சொல்லேன், நீ அவரா இருந்தா உன்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை தருவியான்னு என்றதும் வதனியின் முகம் இறுகியது. அவளை பார்த்தும் பார்க்காதவாறு தருணி மேலும் பேசினாள். உனக்கே தெரியும் நீ என்னை விட பெரியவன்னு, ஆனா பொண்ணு கேட்டு வந்தவங்க எல்லோரும் உன்னை விட்டு என்ன செலக்ட் பண்ணதாலதான் முதல்ல என்ன கல்யாணம் பண்ணாங்க. ஏதோ இவருக்கு பார்த்த பொண்ணு ஓடி போகவும் பெரியம்மா உன்னை கொண்டு போய் நிறுத்தி கட்டி வச்சுட்டாங்க. அவங்களுக்கே மனசு இல்லதா இவ்வளவு அழகான மாப்பிள்ளைக்கு உன்ன மாதிரி பொண்ணை கட்டி வைக்க. ஆனா என்ன செய்யறது, அந்த நேரத்துக்கு நீ தான் கிடைச்ச. அது மட்டும் இல்லாம நீ அவங்க தங்கச்சி பொண்ணு, அந்த பாசத்துல கட்டி வச்சுட்டாங்க போல இருக்கு. அன்னைக்கு வந்தாலே அந்த பொண்ணு, அவளைத்தான் மகிழன் மாமாக்கு கட்ட நினைச்சாங்களா. அவ அன்னைக்கு வராததால லக்கு உனக்கு அடிச்சிருக்கு என நீளமாக பேசி முடிக்க பிரகாவின் விழிகளில் கண்ணீர் குளம் கட்டி இருந்தது. அச்சோ, சாரி சாரி பிரகா, நான் பாட்டுக்கு உண்மையெல்லாம் தத்து பித்துன்னு உளறிட்டேன் என்று பாவ்லா காட்டியவளுக்கு பதில் கூட பேச இயலவில்லை பிரகாவால். ஆனாலும் பாரேன் பிரகா, பரிதாபப்பட்டு பாவப்பட்டு யாராவது உனக்கு எல்லாம் தந்துடுறாங்க. என் அப்பா அம்மா பாவம் பார்த்து எங்க கூடவே உன்னை வளர்த்தாங்க, படிக்க வச்சாங்க. இப்ப என் கல்யாணத்துக்கு வந்து மகிழன் மாமா பரிதாபப்பட்டு பாவப்பட்டு தாலி கட்டி நல்ல சொகுசான வாழ்க்கை தந்திருக்கார் என்று உச்சு கொட்டியவள் பிரகல்யாவின் கலங்கிய முகம் கண்டு நிறைவாய் புன்னகைத்து, சரி பிரகா, நான் வரேன், மகன் வந்துடுவார். அவர் வர்ற நேரத்துல நான் இருக்கணும், இல்லாட்டி கோபம் வந்துடும் அவருக்கு. வந்ததும் என் ஃபேஸ் பார்த்தாதான் அவருக்கு ஹாப்பியாவே இருக்கும், அவ்வளவு லவ் என் மேல என்றபடி கீழே சென்று விட்டாள். தருணி அனைத்தையும் நினைத்தபடி அமர்ந்திருந்தாள். எப்படியும் வதனி வீட்டை விட்டு சென்றிடுவாள் என எண்ணி இருக்க அவளோ இன்னும் வெளிவரவில்லை. மகிழன் மிரட்டுகிறான் என்றால் இவள் எதுவும் சொல்லி இருப்பாள். இல்லை, காலையில் நடந்த சண்டை வைத்து மகிழன் பேசுகிறான், எப்படியும் கிளம்பி விடுவாள் என்று நினைத்திருந்தாள். ஆனால் அதன் பின் நடந்ததோ வேறாகி போனது. சடுதியில் மகிழனின் வண்டி வீட்டு வாசலில் வந்து நின்றது. ஜன்னல் வழியே எட்டி பார்த்திட அவன் பக்கவாட்டில் மாடி ஏறுவது தெரிந்தது. அவன் வேகத்தில் எப்படியும் சண்டை ஏதாவது வரும் என்று எண்ணி இருக்க சிறிது நேரத்தில் பிரகல்யாவும் அவனும் தயாராகி வெளியே வந்தனர். அவனின் முழங்கையை பிடித்து கொண்டு நடந்து வந்தாள் பிரகா. மகிழன் காதினில் ஏதோ கிசுகிசுக்க அவனை தோளில் அடித்தபடி சினுங்கிக் கொண்டு நடக்க தருணிக்கு இங்கே மனமெல்லாம் புகைந்தது. இவ்வளவு பேசி இருக்கோம், ரெண்டு பேரும் கை கோத்துட்டு கொஞ்சிக்கிட்டு போகுதுங்க, அப்படி என்னத்த கண்டா இவகிட்ட என்று பொறுமினால் உள்ளூர. வண்டியை எடுத்ததும் தருணியை சைட் மிரரில் பார்த்தான் மகிழன். வேண்டுமென்றே பிரகாவின் கையை அவன் இடுப்பை சுற்றி போட்டான். தருணி ஜன்னல் கதவுகளை அடைத்து விட்டு போய்விட்டாள். இடியட் என்று முனகியபடி கிளம்பிவிட்டான். மரகத நாயகி ஸ்வீட்டியை முறைத்து கொண்டு இருக்க அவளோ சாவகாசமாக கடலையை கொறித்து கொண்டிருந்தாள். என்னை விட அவன் உங்களுக்கு முக்கியமா போயிட்டானா? காட்டுக்கத்தலாக கத்தினார். நாங்க சொல்ற பதில் உங்களுக்கு வருத்தமாக இருக்குமா, அதனால நாங்க சொல்லல என்றான் பிரபு.
ஏண்டா ஏன் இப்படி பண்றீங்க? உயர் ரத்த அழுத்தம் வந்தது போல கத்தினார் அவர். உண்மை பக்கம் நிக்கிறோம், அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நாங்க என்ன செய்ய என்று அழுத்து கொண்டாள் ஸ்வீட்டி. உண்மை, பொல்லாத உண்மை. நம்மளை ஏமாத்துறதுக்காக டிஎன்ஏ ரிப்போர்ட் எல்லாம் அவன் காசு தந்து வாங்கி இருப்பான். அவன் அனாதைதான். செய்வினை வச்ச மாதிரி உங்களை ஆட்டி வைக்கிறான். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறீங்க என கத்துக்கொண்டிருக்க பிரபுவோ கைபேசியில் வந்த அழைப்பை ஏற்று சொல்லுங்க மாமா என்றபடி வெளியேறினான். ச்சே, அவன்தான், அவனேதான், அவனை ஏதாவது செய்யணும் என்று உள்ளூர புகைந்தவருக்கு மனதில் சிரித்த முகத்துடன் வந்து நின்றாள் பிரகல்யவதனி. மரகத நாயகியின் முகம் வெற்றி களிப்பில் மின்னியது. உன் பலவீனத்தை கண்டுபிடிச்சிட்டேன்டா, நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்று ஆங்காரமாக சிரித்தார் மரகத நாயகி.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.